விஜில் அமைப்புல சீமான் அவர்களுக்கு என்ன வேலை?
இங்க நம்ம என்ன பார்க்கணும்னாக்க, எங்க பேசுறாரு பார்க்க கூடாது, எந்த இடத்துல பேசுறாரு பார்க்க கூடாது, என்ன பேசினாரு அதான பார்க்கணும். பாஜக பேசினாரா, திமுக பேசினாரா, அண்ணா திமுக பேசினாரா, எதையும் பேசல. தெளிவா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னாக்க, நான் விசில் அமைப்புல பேசினா உங்களுக்கு அப்படியே பொத்துக்கிட்டு வர மாதிரி தெரிஞ்சா திமுக கூட்டம் போடுறா. ஒரு பிக்காளி பயலையோ தந்தை பெரியார் சொல்லும் போது இப்படிப்பட்ட பாரதியை நான் ஏன் பாட்டன் சொல்றாது, அதான் பாட்டன் பாரதின்னு சொல்றேன்னு சொல்றேன். இல்லைன்னு தவறு இருக்கு. அப்படி இவங்களுக்கு அப்படியே திக்கு திக்குன்னு எரியுதே. டேய் நாஞ்சில் சம்பத்து பிக்காளி பயலே, அயோக்கிய நாயே, புறம்போக்கு, என்ன தவறான நாய்க்கு பிறந்த பயல, வாடா இங்க வாடா உட்கார்றா, என் கூட உட்கார்றா, எதிர உட்கார்றா. அவங்களை பேச முடியாது. ஏன்னா இப்ப அவங்க இப்ப கேக்குறீங்களே சார் விஜய் பற்றி என்ன சொல்றீங்க? ஒண்ணும் இல்ல சாமி. ஏன் சொல்ல முடியாது? அவனை பத்தி என்ன சொல்லுவான்? சூடான சுண்டலு, நாங்கெல்லாம் மெண்டலும்பா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியில் இருந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்பா, சிறப்பா இருக்கேன்.
விஜில் அமைப்புல சீமான் அவர்கள் பங்கேற்றதுதான் மிகப்பெரிய பேசும் பொருளா இப்ப சமூக ஊடகங்கள் முழுவதும் மாறி இருக்கு. விஜில் அமைப்புல சீமான் அவர்களுக்கு என்ன வேலை சார்?
இல்லை, இந்த செய்தியை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ஊடகத்தில் பேசிட்டேன். இதுல தெளிவாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. விசில் அமைப்பில் தான் சீமான் பேசினார், இப்படி தான் நீங்கள் பதிவு பண்ணணும். இப்போ யார் பாருங்க, ஆர்எஸ்எஸ் மேடையில் சீமான் எப்படி பேசலாம்? பிஜேபி பி டீமா, ஏ டீமா, சீட் இல்லை.
அது பாஜகவோட சேர்ந்த ஒரு அமைப்பு தானே சார், அதனால ஆர் எஸ் எஸ் மேடைன்னு சொல்றாங்க
இந்த எனக்கு கோபம் வர்றது ஊடகம் மேலதான். உண்மையை உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்கு? இப்போ நீ கேட்டீங்க தங்கச்சி, எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. நான் நான் தெளிவாக பதில் சொல்றேன். ஏன்னா அந்த நிகழ்ச்சியில் நானும் இருந்தேன், நானும் அண்ணன் கூட தான் கூட போயிருக்கேன். நான் எனக்கு முழுசாவே தெரியும். அந்த ராசா அண்ணாமலை மன்றத்தில் விசில் அமைப்பில் அண்ணன் என்ன பேசினார் என்ற அந்த முழு காரணம் எனக்கு தெரியும். எனக்கு நான் கூட இருந்தேன். நான் அண்ணனுக்கு நான் தோள தோளோடு அரணாக இருந்தேன், எனக்கு தெரியும். ஆனால் கேள்வி கேட்கும் என்ன சொல்லுவாங்கனாக்க, பிஜேபி மேடையில் எப்படி பி சீமான் பேசினார், ஏ நீ பாத்தியா? அப்பதான் கொலவெறி ஆகும்.
சார். என்னதான் இருந்தாலும் அது பிஜேபியோட ஒரு அங்கம் தானே விஜில் அப்படின்ற ஒரு அமைப்பு, பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
தங்கச்சி நான் தெளிவா சொல்றேன் பாருங்க, நீ கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் நீ கேட்டீங்க. இதை நான் தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம், ரொம்ப கண்டிப்பா தெளிவுபடுத்தணும். ஏன்னா நிறைய பிக்காளி ஊடகம்லாம் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கான். இந்த விஷயத்த ரொம்ப தப்பு தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கான். இப்ப நீ கேட்டீங்க, நான் சொல்றேன் பாருங்க. முதல் வார்த்தை தங்கச்சி, முதல் வார்த்தை சொல்றாரு, விசில் அமைப்புல நான் பேசுறதுக்கு எனக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த அமைப்பு ஒரு ஐம்பது ஆண்டுகளாக பார்த்துட்டு வர்றேன். நிறைய நல்ல விஷயங்களை இதுல பேசியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த விசில் அமைப்புல நிறைய திராவிட செம்புகளும் பேசியிருக்காங்க. இது நீங்க கவனத்துல கொள்ளணும். அண்ணன் மட்டும்தான் பேசிட்டாருன்னா அப்படி சொல்ற. சரி, உங்க டார்கெட்டு உங்களது ஆமா எல்லாம் ஐயா நன்னையா வரைக்கும் பேசியிருக்காங்க.
கண்டிப்பா காங்கிரஸ் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், திக நிர்வாகிகள் எல்லாருமே இருப்பாங்க. கண்டிப்பாக.
இங்க நம்ம நம்ம தரவெடுத்து வச்சிருக்கோம். இப்ப அண்ணன் மட்டும் புதுசா பேசல. சரி, இவங்களே அப்படியே ஓரம் வைங்க, இவங்களா அப்படி ஓரம் வைங்க. இப்ப அண்ணன் சீமான் கிட்ட வரேன் பாருங்க. அண்ணன் என்ன பண்றாங்கன்னா அந்த தொடங்கும் போது சொல்றாரு, இந்த பாரதியின் பிறந்தநாள் நிகழ்ச்சியில நான் பேசுறது பெருமையா இருக்கு எனக்கு. இந்த விசில் அமைப்பை கூப்பிடலன்னா நாங்க நாம் தமிழ் கட்சி சார்பாக ஐயா என் என் பாட்டன் பாரதிக்கு தனியா ஒரு மேடையை போட்டு நான் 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 வாழ்த்துறை போட்டிருப்பேன்டா. ஏன்னா என் பாட்டனுடைய பிறந்த நாள் இது. இதே போன வருஷம் நான் போட்டேன் மிண்டு அந்த இதில் நான் போட்டிருக்கேன். நான் வள்ளலார் நகரில் நான் போன ஆண்டு நான் வந்து அந்த நான் நிகழ்ச்சி பண்ணேன். இந்த ஆண்டு வந்து சரி ஒரு விசில் அமைப்பு எனக்கு கடுமையான வேலை நிறுத்தமாக இருக்குது, இருந்தாலும் இவங்க அழைச்சாங்கன்ற ஒரு நோக்கத்துக்கு நான் விசிலுக்காக பேச வரல, ஆர்எஸ்எஸ்க்காக பேச வரல. ஏன்னா பாரதியை பற்றி பேசணும்னா நான் பாகிஸ்தான்லேயே பேசணுன்றார், பாரதியை பற்றி பேசணும்னா பாகிஸ்தான்லேயே பேசுவேன். இங்கே நம்ம என்ன பார்க்கணும்னாக்க எங்கே பேசுறாரு பார்க்கக்கூடாது, எந்த இடத்துல பேசுறாரு பார்க்கக்கூடாது, என்ன பேசினார் அதானே பார்க்கணும். என்ன சீமான் என்ன பேசினார்? பாஜக பேசினாரா, திமுக பேசினாரா, அண்ணா திமுக பேசினாரா? எதையும் பேசல. பாட்டம் பாரதியை பத்தி அங்குல அங்குலமா என்ன பிரிச்சு மேஞ்சார், பேயடி அடிச்சார். இதுல என்ன ஒரு சின்ன விஷயம்னா, அங்க வந்து சில பேர் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை அண்ணனுக்கு அங்க இருக்கு. பெரியாரை நாம் ஏன் கொண்டாடுறோம், பாரதியை ஏன் கொண்டாடுறோம்? இப்ப பெரியாரை நம்ம தவிர்த்துட்டோம், இப்ப பாரதியை தூக்கி பிடிக்கிறோம். காரணம் என்ன சொல்ல வேண்டிய தேவை வருதா இல்லையா? அங்கதான் அண்ணன் சொல்றாரு, தமிழ் சனிய அப்படின்னு சொன்னவர் பெரியார், தமிழ் எங்கள் உயிர் மூச்சுன்னு சொன்னவர், நாங்களாம் தமிழர்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என் தமிழை கொண்டாடியவர் பாரதி. இங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதை அண்ணன் அவருக்கான ஒரு சொல்லாடல்ல, நான் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். அதுபோல அண்ணனை போன்று பேச இந்த தமிழ்நாட்டிலே ஒருத்தன் கிடையாது. எடுக்கிற கொடுக்குற கான்செப்டில் அண்ணன் பிச்சு அப்படியே உதறுவார். அந்த திறமையும் அந்த ஆளுமையும் அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர இங்கே ஒன்றும் கிடையாது. அதன் வாயிலாக அந்த பாட்டம் பாரதிக்கு என்ன முண்டாசு கவிஞன் பாரதிக்கு அண்ணன் பேசினாங்க. அதை அங்கே என்ன சொல்லப்பட்டதா சொல்றாங்கன்னாக்க, நாம் வந்து திமுக விமர்சனம் பண்ணிட்டாரு, இப்போ ஆரிய கடப்பாறை கொண்டு பழைய திராவிட கோட்டை குத்த போறான்னு சொன்ன என்ன தப்பு? என்ன தப்பு இருக்கு? அது என்னென்ன பண்றான், அங்கங்க இந்த வாடகை வாய் இருக்கும்ல ஊடகங்கள், அப்படி திருப்பி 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 போடுறான். இதுல உங்களுக்கு நாங்கள் ஆர்எஸ்எஸ் பத்தி பேசணுமா? இல்லை. எங்க இன்னொன்னு சொல்றேன், அண்ணன் அங்க இன்னொன்னு பதிவு பண்றாரு, டேய் நான் இங்க பேசுறது உங்களுக்கு சங்கடமா இருந்தா திமுக மேல போடுறா பேசுறாரு. நான் இங்க பேசுறேன், நாளைக்கு நீங்க ஐயோ இந்த நாம தெளிவா தெளிவா அண்ணன் சொல்றாங்க, தெளிவா சொல்றாங்க.
ஏன்னா அததான் மக்களுமே கேக்குறாங்க. ஆர் எஸ் எஸ் மேலையில பேசினவங்க திமுக பேசல பேசுவாரா?
என்ன சொல்றாங்கன்னாக்க, நான் விசில் அமைப்புல பேசுனா உங்களுக்கு அப்படியே பொத்துக்கிட்டு வர மாதிரி தெரிஞ்சா திமுக கூட்டம் போடுறா, இந்த பாரதி பத்தி நான் பேசுறேங்கிறாரு. இந்த துணிச்சல், இந்த தைரியம் யாருக்கு வரும்? திராணி இல்லை. ஒரு சேற்ற வாசி பூசணும் அவங்களுக்கு. இப்ப இப்படி சொல்லுவோமே, அண்ணன் அண்ணன் விட்டுடுங்க. போன மாசம் யார் team? B team, T M K B team நினைவு இருக்கா உங்களுக்கு? ஐயோ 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 பாருங்க, ஸ்டாலினோடு சீமான் சந்தித்து விட்டார், அதை வாங்கி கொண்டார், இதை வாங்கி கொண்டார், பி டீம் ஆகி விட்டார், ஆகவே தான் விஜய் பேசுறான்ட்டான். இப்ப என்ன சொன்னா திமுக சொல்லுது, விஜயை சும்மா இருந்த விஜயை கொண்டு வந்து சினிமாவை விட்டு இப்ப திட்டுறார். அப்ப யார் பி டீம்? தவெக பி டீம் தான். அவன் சொல்ற பயிலுக தொடர்ச்சியா ஒண்ணு வச்சிருக்கான், பிஜேபி பி டீம். ஐயோ ஐயோ பிஜேபி நீ சீமானுக்கு போட்டுறாத, அவரு பிஜேபி வந்துடும். சீமானுக்கு போட்டா சீமான் தாங்க வருவாரு. நாம கடுமையா எதிர்க்கிற ஒரே ஒரு கட்சி பிஜேபி. நாம சொல்றோமே, என் என் உறவுகளை கருவறுத்த காங்கிரசும் பிஜேபியும் நம்ம சமளவு பார்க்கிறோம். ஒருபோதும் அவங்க கூட கூட்டணி கிடையாது சொல்லிட்டோம், ஒருபோதும் கிடையாது. தேசிய கட்சியோடும் திராவிட கட்சியோடும் ஒருபோதும் இந்த மண்ணிலே கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சது அண்ணன் செந்தமிழன் சீமானா இல்லையா? அதை புரிஞ்ச இந்த பிக்காளி பையங்களுக்கு அப்படியே ஒரே கூச்சல். பாத்தீங்களா மக்களே, பாத்தீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, இந்த ஆளூர் ஷானவாஸ் பேசியிருக்கார். அடையாளம் பார்த்து விட்டீர்களா சீமானை? ஆர்எஸ்எஸ் நான் ஆயிரம் முறை சொன்னேன், கேட்டீங்களா? ஏய் போப்பா, காமெடியெல்லாம் பண்ணக்கூடாது. என்ன இங்கே காமெடியெல்லாம்? இதே ஐயா ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, உங்களுக்கு ஒரு சரியான ஒரு கேள்வி சொல்றேன். ஹெச்ஆர் ஜெயிக்க வச்சாரு, நீ எங்க இருந்த? பிஜேபி தோல் தோல் இருந்தது யாரு? யாரு? திமுக. முட்டு கொடுத்து உங்க உங்க அண்ணன் தெரியுமா? சொல்லுங்க பாப்போம். அவன் இப்பெல்லாம் பேச கோவம் வருது நம்மளுக்கு. நீ நீ என்ன சொல்ற? நேத்து பாக்குற ஒரு ஒரு ஆளூர் ஷானவாஸ் ஐயா பேசியிருக்காங்க, அம்பலப்பட்டு போயிட்டார் சீமான், பாத்தீங்களா? சொன்ன நம்பல. ஒரு தலைவர் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? பாருங்க, அம்பலப்பட்டு போயிட்டாரு. ஆர் எஸ் எஸ் மேல சீமான் பேச பாத்தீங்களா? என்ன இதான் அபாயம். எதா எதா நான் சொல்றது நானா எதா அபாயம்?
ஏன்னா மக்கள் என்ன
எச் ராஜா ஓட்டு உனக்கு போட்டாருங்க, உங்க ஓட்டு அவங்களுக்கு போட்டு இருக்கா இல்லையா? கூட்டணியில் ஒன்னா இருந்தீங்களா இல்லையா? பிஜேபி போனீங்களா இல்லையா? அப்போ விசி அவங்க அவங்க ஓட்டு வந்திருக்கமா இல்லையா? பிஜேபி அந்த பிஜேபி ஓட்டு வந்துருமா இல்லையா? உன் ஓட்டு அவனுக்கு போட்டிருக்கா இல்லையா? நீங்கெல்லாம் பிடிமா, நாங்க பிடிமா? இது உண்மையை இந்த உலகத்துக்கு உறக்க சொல்றாரு எங்க அண்ணன். உண்மையை ஏ என் பாட்டண்டா, என்ன இவன் தமிழ் சையன்னு சொன்னான், என்ன பெண்களை இப்ப இந்த கற்பப்பை அறுத்தேன்னு சொன்னான். இவன் தலைவனா?
யார் தலைவர்? இவன் தந்தையா? இவன் தந்தையா?
அதான் சார், இந்த மாதிரியான விஷயங்களை சீமான் அவர்கள் பேசினாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் சிண்டு மூட்டி விடுற வேலையை வந்து விசில் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பாக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
விசில் பார்க்கல. அவர் தம்பி வைரபாரதி ரொம்ப தங்கமானவர். அவருக்கு என்னன்னா அவங்க அவங்க பாட்டம் புகழ போட்டணும். அது யார் போட்டனா என்ன? விசில் அமைப்புக்கு வைரபாரதி மட்டுமே தலைவருடைய தங்கச்சி. அதில் அதில் ஒரு நூற்றுக்கு மேற்பட்டவங்க இருக்காங்க. அது பிராமண சமூகத்தை சார்ந்தவங்க மட்டுமே கிடையாது, நிறைய சமூகத்தை சார்ந்தவங்க அதில் இருக்காங்க. விசில் என்பது ஒரு அமைப்பு, அது மூலம் புரிஞ்சுக்கணும். அதில் கூடுதலாக வந்து அந்த பிஜேபி தூக்கி பிடிக்கிற ஆட்களை உள்ள இருக்கிறாங்க. ஆகவே இவன் வந்து சாயம் போட்டு சாயத்தை போட்டு பூசுறாங்க.
ஏன்னா பெரியாருடைய எதிர்ப்பை சீமான் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு மேடைகளையும் பேசுறதுனாலதான் இந்த விசில் என்ற அமைப்பு வந்து பாரதியாருடைய பெருமையை பேசுறதுக்காக சீமான அழைத்ததாக ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்லை இல்லை தங்கச்சி, அது வந்து நீங்க நீங்க தெளிவாக பார்க்கணும். பாருங்க, பாரதியின் மேடை, பாரதியின் வந்தே மாதரம். அப்ப எப்படி இருக்கும்? என்ன, பாரதியை போல ஒரு தமிழ் அறிஞன் யாரும் கிடையாது, தமிழ் புலமை எவனுமே கிடையாது. சுதந்திரமே அடையல தமிழ்நாடு தான். ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைஞ்சு சொல்லி பாட்டு பாட்டு போயிட்டான். அந்த ஆள் போய் பல ஆண்டு இருபது வருஷம் கழிச்சு தான் இந்த இந்த ஆளே வர்றான். யாரு? இந்த வெங்காயம். இந்த வெங்காயம் எப்போ வருது? இருபது ஆண்டுக்கு அப்புறம் வருது. என்ன, இதை தூக்கி பிடிக்கிறதா அதை தூக்கி பிடிக்கிறதா? எவன் தமிழனுக்கு தாயா இருக்கானோ தமிழுக்கு துணையா இருக்கானோ அவனை தூக்கி பிடிக்கணுமா? நீ தமிழ் தனியன்னு சொன்னா அப்படி தூக்கி பிடிக்கிறதா? அதை அங்க சொல்ல வேண்டிய தேவை இருக்கு எங்களுக்கு. சொல்லுங்க பாப்போம். இப்போ ஐயா பெரியார் ஏதாவது செஞ்சது இருக்கா? அவர் கல்லூரிக்கெல்லாம் இலவச படிப்பு கொடுத்துருக்காரா? ஒன்றும் கிடையாது, கொடுக்க மாட்டாங்க. வேற ஆபத்தானவங்க இவங்க. இவன் என் பாட்டன். என்ன சமூக நீதியெல்லாம் பெண்ணிய அப்பயே பேசிட்டு போட்டார் எல்லாத்தையும். நீ ஒரே ஒரு நூலை படிச்சா போதும், பிரிச்சு மேஞ்சிட்டாரு. அவரை போய் இவன் என்ன சொல்லிட்டான்? பாப்பான்ட்டான். பாரதிய பாப்பான்ட்டான். அப்ப எங்க அண்ணன் என்ன சொல்றாரு? ஏண்டா பிக்காளி பல உன்னையே தந்தைன்னு சொல்லும் போது பாரதி என்ன ஏன் பாட்டுன்னு சொல்றாரு? உங்களுக்கு விளங்குதா? உன்னையே தந்தை பெரியார்னு சொல்றான், நீ தந்தையா? ஒரு பிக்காளி பயலையே ஒரு தந்தை பெரியார்னு சொல்லும் போது இப்படிப்பட்ட பாரதியை நான் ஏன் பாட்டுன்னு சொல்றாது? அதான் பாட்டான் பாரதின்னு சொல்றேன்னு சொல்றேன். இல்லைன்னு தவறு இருக்கு. அப்படி இவங்களுக்கு அப்படியே திக்கு திக்குன்னு எரியுதே, அப்படியே பொத்திட்டு வந்துடுதே. நான் என்ன சொல்றேன், ராஜா சத்தியம் பேசுற பிள்ளைங்க நாங்க. நாம் தமிழ் கட்சியான சந்தமன் சீமானும் எப்பயும் சத்தியம் பேசுவோம், உறுதியாக பேசுவோம், உறக்க பேசுவோம். சும்மா குசு குசுனா பேச மாட்டோம். ஏ பேசுனா பேசணும்பா, என்ன பண்ண போற? கதறியா? கதறப்போ, அவ்வளவுதான். இல்லை இல்லை அப்படி அண்ணன் பேசவில்லையே, இந்த முட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன் எப்பயுமே. பேசுனா பேசினார் தான்.
பாரதியை பேசினாரா? பேசினார் தான்ப்பா. ஏன் எங்கள் பாட்டேன் பாரதி நாங்கள் பேசணும், அவ்வளோதான். இதில் சில ஊடகம் சில கையூட்டு காசு வாங்கிட்டு சீமான் நல்ல பேரை கெடுக்கிறதுக்காக அவதூறு பேசி வருகிறது. ஏன்னா அதுக்கு அதெல்லாம் வந்து எப்பயுமே உண்மை வந்து ஓரளவு தான் அழுத்தி வைக்க முடியும். ஒருபோது ஓங்கி வெடிச்சிடும். நீ நீ எவ்வளோதான் போட்டு போட்டு மூடி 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 வச்சாலும் சீமான் என்பது தீ பிழம்பு, தொட்டா சுடும். நீ ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்க, விளையாண்டுக்கிட்டு இருக்க. உன் விளையாட்டு இருபத்தாறு தெரியும். என்ன சின்ன சின்ன விளையாட்டுலாம் காட்டிக்கிட்டு இருக்க, சின்ன பிள்ளைகிட்ட மாதிரி விளையாட்டுலாம் காட்டுற. இப்போ சின்ன பிள்ளை யார்கிட்ட காட்டணும்? என் தம்பி உதவிட்ட காட்டணும். அவர் விளையாட்டு பிள்ளை, அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர், அவ்வளோதான் தெரியும் அவருக்கு. என்ன அவர்கிட்ட காட்டணும், சீமான்ட்ட காட்டிட்டு இருக்கீங்க. இங்கே சின்ன பிள்ளை யாரு? அவங்க அப்பா சொல்லிருக்காரு, என் மகன் பெரிய, அது அவர் ஒரு புலிகேசி, அவர் பயங்கரமான புலிகேசி. என்ன இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னாக்க, நீங்கள் திராவிட தலைவர்களை போல நினச்சி அண்ணன் சீமானை பேசிடாதீங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் எடுக்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தெளிவாக எடுத்து வைப்பார். எங்கே எதை பேசணும். இந்த சரி இதை தான் இவ்வளோ விமர்சனம் பண்ணுறீங்க, இந்த நாளான்னைக்கு போட்டாங்களா அண்ணன் பார்ப்போற்றும் பாரதியை போட்டார்ல, ஆ பாரதிக்கு மிகப்பெரிய ஒரு புகழ் நிகழ்ச்சி போட்டார்ல, அதை என்ன பண்ணுவ? அந்த அந்த இடம் கொடுத்த சொல்லுவியா, இது திமுக இடம்பா, திமுக இடம் தான் இது. நீ வாடகை வாய் சீமானை பற்றி கதற, நீ கதறிட்டே இரு, இன்னும் ரெண்டே முக்கால் மாதம் இருக்கு, தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் உங்களை பெரிய என்ன சொல்றது விளக்கமரம் வச்சு கூட்டினா போக மாட்டீங்க. பெரிய பச்சையாக போட்டது குப்பைகளை கூட்டி ஓரமாக தள்ள போகிறோம், வேற வழி இல்லை. கதறனா கதறிங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை.
கண்டிப்பா சார், அதை பொறுத்திருந்தா பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சரியான ஒரு விடை கிடைக்கும், இதற்கெல்லாம் சேர்த்து ஒரு விடை கிடைக்கும் அப்படின்றது நம்ம.
கண்டிப்பாக பாருங்க பாருங்க, உறுதியா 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 அதற்கான வேலை வந்து போய்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சதவன் சீமான் தலைமையில் வந்து அதற்கான வேலை தமிழ்நாடு பூரா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே வந்து என்ன நாம தனிச்சு தான் களமாடுறோம். என்ன அப்போ சரியான இளைஞர்களை சரியான படித்த பண்பாளனே அண்ணன் வந்து அறிவிச்சுட்டு வராங்க. என்ன அப்படி வரும்போது இருபத்தாறு இப்போ எல்லாமே சொல்கிறாங்களே, நீங்கள் நீங்கள் எட்டு புள்ளி தாண்டுவீங்களா? வாய்க்காவா தாண்டறதுக்கு நான் வரப்பா. டேய் பிக்காளி பையில நாங்கள் வாக்கு வங்கி ஏற்ற வந்த பிள்ளைங்கடா, அதிகாரத்தோட வந்த பிள்ளைங்க, உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது எங்களை. எது டேய் லூசு கம்நாட்டி பையில கருணாநிதி பிள்ளைடா, பிரபாகரன் பிள்ளைங்க, உங்களுக்கு புரிஞ்சுக்கோ. சாராயமிக்கு வந்த கருணாநிதி பிள்ளைங்க இல்லை, எது பிரபாகரன் பிள்ளைங்க, உறுதியாக வெல்லுவோம். என்ன அப்போ எங்கிட்ட போய்ட்டு நீங்கள் ஒரு சொல்கிறேன் ஒருத்தர் யார் ஒரு பையன் காய்ச்ச ஒரு சின்ன பையன், நீங்கள் அவனை பார்த்துருக்கீங்களா? அவனை குள்ளமாக இருப்பான், இப்போ நாஞ்சில் சம்பத்து, அவன் மூஞ்ச ஒரு பண்ணி மாதிரி இருப்பாம்மா. நீ எடிட் பண்ணால் போடுறதுதான் சில இதெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணிடுறியா. அவன் மூஞ்ச பாருங்க, அப்படியே பண்ணி மாதிரி இருப்பான். அவன் என்ன சொல்கிறான், சீமான் ஆமைன்றான். டேய் நாய, எத்தனை காண்டு அவதூறே பேச போற? உனக்கு என்னடா பிரச்சனை? நீ போகாத கட்சியில் தங்கச்சி. இவன் இருக்கானே, இவன் பிறப்பு தவறு. அப்படி இலக்கியமா பேசுவான். அவன் பேச்சு பார்த்துருக்கீங்களா? இலக்கியமாடி கொஞ்சம் அப்பா அவனுக்கு அப்படி குயில்னு படம் தரலாம். ஏன்னா கூ கூன்னு காசு கொடுத்தா கூவான். அவனுக்கு என்ன படம் தரணும்? குயில். என்ன குயில்? காசு கொடுத்தா கூவும், கூ கூன்னு கூவும். அந்த குயில் தான் இந்த கம்மநாட்டி எச்ச சோறு புறம்போக்கு நார பையன், நன்றி கெட்ட பையன். புரியுதா உங்களுக்கு? எல்லா கட்சியும் போயிட்டான். இப்போ அமமுக்குன்னா மா மாமா முக்குன்னா திமுகன்னா அம்மா இனோவா கார்லாம் ஏதோ நிறையா அவன் படம் பார்த்தீங்கன்னா அப்புறமா கார் பண்ண நாங்கள் தொடச்சி விடுவோம். இவன் ஒரு மனுஷன், இது ஒரு நாய், இது ஒரு பொழப்பு. இந்த பொழப்பு நாடு சாவுடா. இந்த இந்த பொழப்புக்கு நாடு சாகுடா நாய. நீ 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 இது வரைக்கும் பேசி என்ன மயிர போடுங்கண்ணே? நீ என்ன பேசி என்ன பண்ண போற? நீ சொல்ற ஒரு வார்த்தை இருப்பா இருப்பா அவன் அவன் சொல்ற ஒரு வார்த்தை அங்கதான் கோவம் வருது எனக்கு.
ஆனா மக்கள் மத்தியில வந்து
சீமான் தம்பிகள்கிட்ட கருத்தியல் பேசு, கருத்தியல் பேசு, விவாதம் பண்ணு, தர்க்கம் பண்ணு. ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில பேசுன செருப்பு அடிச்சு விட்டுறேன் உன்னைய. நீ என்ன சொல்ற? தம்பி துரைமுருகன் வீட்டில் சாட்டை வீட்டில் என்ன சொல்ற? சீமான் வராமல் பார்த்துக்கணுமா? ஆ, அப்ப இப்படி சொல்லட்டுமா? உனக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுமா? கொஞ்சம் ஆபாசமாக தான் இருக்கும். இத்தனை கட்சி போயிருக்க, இத்தனை தலைவரும் வீட்டில் வந்தா வேண்டானா? சுடுதா, வலிக்குதா அப்படிலாம் கேட்போம். என்ன ஒரு அளவு தான். இந்த காணொலியை தெளிவாக போடுங்க, அந்த நாய்க்கு அனுப்புங்க, எனக்கும் அனுப்புங்க. அந்த நாய்க்கு நானும் அனுப்புறேன். நான் என்ன சொல்றேன்? டேய் நாஞ்சில் சம்பத்து பிக்காளி பயலே, அயோக்கிய நாயே, புறம்போக்கு, என்ன தவறான நாய்க்கு பிறந்த பயல, வாடா இங்க வாடா, உட்கார்றா, என் கூட உட்காரா, எதிர உட்கார்றா, நீ எந்திருப்பா, நீ எந்திரு, ஏய் உட்காரா, நீ பேசுற, நீயும் அரசியல் பேசு, நான் அரசியல் பேசுறேன், நீ திராவிடம் பேசு, நான் தமிழ் தேசியம் பேசுறேன். புரியுதா உனக்கு? ஆ? நான் சீமான் கொண்ட கொள்கையும் கோட்பாடையும் பேசுறேன், நீ திராவிட குப்பைகளை பேசுறான், என்னை வெண்டுட்டு போயிடுறா, கழுத்து ஆத்துக்கிறேன் நான். உனக்கு சோத்துக்கு மாட்டிச்ச கமலாட்டி நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, சாக போகும்போது சங்கரா சங்கரா சாக போற நீ. உனக்கு என்ன இருப்ப நீ? உனக்கு என்ன கடைசியா இருக்கு? சோதானே. என்ன சொல்றான் குற்றம்? சார் வா பணம் கேட்டான் தரல, அப்படியே துப்புன்னு போட காரில் உன் மூஞ்சில. ஐயோ அவ்வளோ வாயில் எனக்கு வருது எனக்கு. அப்போ உன் வயசு என்ன? அப்படிதான் பேசணும். அப்போ எனக்கே அவ்வளோ கோவம் வருது. இன்னும் என்னை என்னை எனக்கும் இளைய பிள்ளை என்ன பேசுவானே? சீமான் தம்பிகள் கட்டுப்பாடாக இருப்போம், அது வேற. ஆனால் ஆபத்துனா நோயை கிழிச்சு விட்டுரும் அப்படியே அவனைய. எனக்கு அவ்வளோ கோவம். இப்போ பார்த்த வச்சுக்கோ, அவனுக்கு திருப்பி விட்டுரு அப்படியே, இந்த சங்கில் விட்டு அவனை திருப்பி விட்டுறேன். அவ்வளோ கோவம் வருது எனக்கு. பிக்காளி பயல.
கண்டிப்பா சார். இருந்தாலும் நாஞ்சில் சம்பத் அப்படின்னாலே ஒரு பெரிய பேச்சாளர், ஒரு எழுத்தாளர் அப்படின்ற ஒரு
போதும் போதும். அவன் பேச்சாலும் இல்லை, எழுத்தாலும் இல்லை, புறம்போக்கு தற்குறி. அந்த தற்குறி எங்க போய் பத்தியா?
பெரிய தலைவருடைய பேருக்கு அவங்களை பேச முடியாது.
தவெக தலைவர்.
ஏன்னா இப்ப அவங்க இப்ப இப்ப கேக்குறீங்களே சார் விஜய் பற்றி என்ன சொல்றீங்க? ஒண்ணும் இல்லை சாமி. ஏன் சொல்ல முடியாது அவனை பத்தி? என்ன சொல்லுவான்? சூடான சுண்டலு, நாங்கெல்லாம் மெண்டலும்பான். என்ன பேசுவேன்? எங்கந்திரா வரீங்க? என்ன பேச முடியும் உங்கள்கிட்ட? ஏதாவது பேச முடியுமா? நாங்க வேறடா, நாங்க பிள்ளைகளை தமிழகத்தில் வந்து புரட்சிக்கு தயார் பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருக்கின்ற தலைமுறை பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுக்கணும், நல்ல கல்வி வேணும், நல்ல வேலைவாய்ப்பு வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இவன் சொல்றான் சூடான சுண்டலு, நாங்கெல்லாம் மெண்டலுங்கிறான். என்ன பேசுவ சாமி, நீ மெண்டல் தான் போடா, என்ன பண்ண முடியும்? அப்படிதான் இருக்கு. அது போலதான் இவன் எங்க இருக்கான்? முழுசா காட்டணும் நீங்க. இப்ப இவன் எங்க இருக்கான்? அங்க இருக்கான். அப்ப யார் மெண்டலு? இவன் தான் மெண்டலு. சூடான சுண்டலு, மயில் சம்பத்து மெண்டலு. என்ன இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு மக்கள் மன்றம் இருக்கு, வாங்க அஞ்சு மணிக்கு பின்னி எடுக்கிற உடனே.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இப்போ விஜில் என்ற அமைப்புல வந்து சீமான் அவர்கள் கலந்து கொண்டது குறித்தும் அது தொடர்பாக இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் குறித்தும் எங்களோட விவாதித்தமைக்கு நன்றி சார்.